வெயிட் லாஸ் பவுடர் வந்து ஒரு கிலோ பேக் வாங்குறீங்கன்னா நீங்க நினைச்ச மாதிரி ஒரு கிலோ வெயிட் லாஸ் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஃப்ரீயா வரும். அரை கிலோ வெயிட் லாஸ் பவுடர் வாங்குறீங்கன்னா அரை கிலோ பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீயா வரும். அதுவே ரெண்டு கிலோ வெயிட் லாஸ் பவுடர் வாங்குறீங்க அப்படின்னா ரெண்டு கிலோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா வருங்க. New mom weight loss powder இருக்குல்ல, அது ஒரு கிலோ வாங்கினா பிரேக்ஃபாஸ்ட் ஒரு கிலோ ஃப்ரீ, அரை கிலோ வாங்கினா அரை கிலோ பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீ, ரெண்டு கிலோ வாங்குறீங்கன்னா ரெண்டு கிலோ பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீயா வரும் உங்களுக்கு. வெயிட் லாஸ் ட்ரிங்க் வந்து ஒரு லிட்டர் வாங்குறீங்கன்னா வெயிட் லாஸ் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு கிலோ வருங்க. அது வெயிட் லாஸ் ட்ரிங்க் வந்து ரெண்டு லிட்டர் வாங்குறீங்கன்னா ரெண்டு கிலோ வெயிட் லாஸ் பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீயா வரும். வெயிட் லாஸ் முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் வந்து ஒரு கிலோ பேக் வாங்குறீங்கன்னா அரை கிலோ வெயிட் லாஸ் பவுடர் வந்து ஃப்ரீயா வரும். அதுவே அரை கிலோ வெயிட் லாஸ் முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் பவுடர் வாங்குறீங்கன்னா கால் கிலோ வெயிட் லாஸ் பவுடர் ஃப்ரீயா வரும். ரெண்டு கிலோ வெயிட் லாஸ் முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் வாங்குறீங்கன்னா ஒரு கிலோ வெயிட் லாஸ் பவுடர் உங்களுக்கு ஃப்ரீயா வரும். அது ஏபிசி மால்ட் ஒரு கிலோ பேக் வாங்குறீங்கன்னா ஒரு லிட்டர் நெய் ஃப்ரீயா வரும். ரெண்டு கிலோ பேக் வாங்குறீங்கன்னா ரெண்டு லிட்டர் நெய் வந்து ஃப்ரீயா வரும் உங்களுக்கு. அதனால சுகர் கண்ட்ரோல் பவுடர் வந்து ஒரு கிலோ பேக் வாங்குறீங்கன்னா ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வந்து ஒரு கிலோ ஃப்ரீயா வரும். அதுவே ரெண்டு கிலோ சுகர் கண்ட்ரோல் பவுடர் வாங்குறீங்க அப்படின்னா ரெண்டு கிலோ ஹெல்த் மிக்ஸ் பவுடர் ஃப்ரீயா வரும். ஒரு லிட்டர் ஹேர் ஆயில் வாங்குறீங்கன்னா ஷேகா பவுடர் ஒரு கிலோ ஃப்ரீயா வரும். அதுவே வந்து ரெண்டு லிட்டர் ஹேர் ஆயில் வாங்குறீங்கன்னா ரெண்டு கிலோ ஷேகா பவுடர் ஃப்ரீயா வரும். ஒரு கிலோ ஹெர்பல் பாத் பவுடர் வாங்குறீங்க அப்படின்னா ஆவாரம்பூ face pack, beetroot face pack ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஃப்ரீயா வரும். அதுவே அரை கிலோ ஹெர்பல் பாத் பவுடர் வாங்குறீங்கன்னா ஆவாரம்பூ ஃபேஸ் பேக் வந்து நூறு கிராம் ஃப்ரீயா வரும். அதுவே எட்நூறு கிராம் பூண்டு ஊறுகாய் வாங்குறீங்கன்னா நானூறு கிராம் கரம் மசாலா ஃப்ரீயா வரும். அதே மாதிரி நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து நானூறு கிராம் வாங்குறீங்கன்னா இருநூறு கிராம் சாம்பார் பொடி ஃப்ரீயா வரும். சின்ன வெங்காய ஊறுகாய் வந்து நானூறு கிராம் வாங்குறீங்கன்னா ரசப்பொடி வந்து இருநூறு கிராம் ஃப்ரீயா வரும். தக்காளி ஊறுகாய் வந்து நானூறு கிராம் வாங்குறீங்கன்னா இருநூறு கிராம் கருவேப்பிலை ரைஸ் மிக்ஸ் பவுடர் ஃப்ரீயா வரும். மாங்காய் ஊறுகாய் வந்து நானூறு கிராம் வாங்குறீங்கன்னா முருங்கைக்கீரை ரைஸ் மிக்ஸ் வந்து இருநூறு கிராம் ஃப்ரீயா வரும். இட்லி பொடி நானூறு கிராம் வாங்குறீங்கன்னா பருப்பு பொடி இருநூறு கிராம் ஃப்ரீயா வரும். அதே இட்லி பொடி எட்நூறு கிராம் வாங்குறீங்கன்னா நானூறு கிராம் பருப்பு பொடி ஃப்ரீயா வரும். அரை கிலோ மலை தேன் வாங்குறீங்கன்னா கால் கிலோ தேன் நெல்லி ஃப்ரீயா வரும். ஒரு லிட்டர் தேன் வாங்குறீங்கன்னா அரை கிலோ தேன் நெல்லி ஃப்ரீயா வரும். கொம்பு தேன் வந்து அரை லிட்டர் வாங்குறீங்கன்னா கால் கிலோ ரோஸ் குல்கந்து வந்து ஃப்ரீயா வருங்க. அதே மாதிரி ஒரு லிட்டர் கொம்பு தேன் வாங்குறீங்கன்னா அரை கிலோ ரோஸ் குல்கந்து ஃப்ரீயா வரும். கோலமாவு கட்டி ஒரு கிலோ பேக் வாங்குறீங்கன்னா ஒரு கிலோ கோலமாவு பவுடர் வந்து ஃப்ரீயா வரும். அதே மாதிரி ரெண்டு கிலோ கோலமாவு கட்டி வாங்குறீங்கன்னா ரெண்டு கிலோ கோலமாவு பவுடர் ஃப்ரீயா வரும். நீங்க ஒரு கிலோ ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு வாங்குறீங்க அப்படின்னா பீட்ரூட் மால்ட் வந்து ஒரு கிலோ ஃப்ரீயா வரும். அதுவே வந்து அரை கிலோ வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு வாங்குறீங்கன்னா அரை கிலோ பீட்ரூட் மால்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா வருங்க. பஞ்சகவ்ய நெய் விளக்கு ரெண்டு பாக்ஸ் வாங்குறீங்கன்னா பஞ்சகவ்ய கப் சாம்பிராணி ஒரு பாக்ஸ் ஃப்ரீயா வரும். அதே பஞ்சகவ்ய நெய் விளக்கு வந்து மூணு பாக்ஸ் வாங்குறீங்கன்னா பஞ்சகவ்ய கப் சாம்பிராணி ரெண்டு பாக்ஸ் ஃப்ரீயா வருங்க. ஹெர்பல் அகர்வத்தி, தாழம்பூ அகர்வத்தி, பஞ்சகவ்ய சாண்டல் அகர்வத்தி, சாண்டல் அகர்வத்தி இது நாலு வாங்குறீங்க அப்படின்னா ஒரு லிட்டர் தீப எண்ணெய் உங்களுக்கு ஃப்ரீயா வரும். இதுல வந்து நெய் திரி இல்லாம வெறும் பிளைன் விளக்கு. சோ ரெண்டு பாக்ஸ் பஞ்சகவ்ய விளக்கு வாங்குறீங்க அப்படின்னா எண்பது பீஸ் நெய் விளக்கு உங்களுக்கு ஃப்ரீயா வருங்க.